அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன செயல்பாடு நம்ம பார்க்க போறோம்னா, நான்காம் வகுப்புக்கு தமிழ்நாட்டின் இயற்கை அமைப்பு. நம்ம தமிழ்நாட்டோட ஃபஸ்ட்டு எல்லைகள் என்னன்னு தெரிஞ்சுப்போம். ஒரு ந இப்போ ஒரு வீடு இருக்குது அப்படின்னா நம்ம வீட்டுக்கு வந்து நான்கு பக்கமும் என்ன வச்சுருக்கோம், நம்ம சுற்றுச்சுவர் வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு பவுண்ட்ரி வால், இது நம்மளுடைய இடம் அப்படிங்கிறதுக்காக வச்சுருப்போம். அப்போ அதே மாதிரி நம்முடைய மாநிலம், நம்மளுடைய மாநிலத்தின் பேர் என்ன? நம் மாநிலத்தின் பேர் என்ன?
தமிழ்நாடு. தமிழ்நாடு.
தமிழ்நாடு. இந்த தமிழ்நாடு எத்தனாவது மிகப்பெரிய மாநிலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் நிறைய மாநிலங்கள் இருக்கு இல்லையா, அந்த மாநிலத்தில் நம்ம தமிழ்நாடு எத்தனாவது மாநிலம்? பதினோராவது பெரிய மாநிலம். நம் மாநிலத்தின் தலைநகரம் என்னது? நம் மாநிலத்தின் தலைநகரம் எது?
சென்னை. சென்னை.
சென்னை. அடுத்தது நம்ம மாநிலத்தில் எத்தனை மாவட்டங்கள் இருக்கு? நிர்வாக ரீதியாக எத்தனை மாவட்டங்களாக இதை பிரிச்சிருக்காங்க? முப்பத்தி எட்டு மாவட்டங்களாக பிரிச்சிருக்காங்க.
முப்பத்தெட்டு.
இல்லை கடைசியாக பிரிக்கப்பட்ட மாவட்டம் எந்த மாவட்டம்? மயிலாடுதுறை மாவட்டம்.
மயிலாடுதுறை.
முப்பத்தி எட்டாவது மாவட்டம் எது? மயிலாடுதுறை மாவட்டம்.
மயிலாடுதுறை.
சரி, நம்மளோட மாநிலத்தின் ஆட்சி மொழி, நம் மாநிலத்தின் ஆட்சி மொழி என்னது? தமிழ்.
தமிழ்.
நம் மாநில அரசின் சின்னம் என்னது? ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் கோபுரம். எல்லாத்துலேயும் சீல் வச்சு கொடுக்குறாங்க இல்லையா, இது தமிழ்நாட்டுக்கு உரியது அப்படிங்கிறது நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னா அந்த சீல் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். அம் நம்முடைய தமிழ்நாட்டு பாடல்னா நீராரும் கடல் உடுத்த பாட்டு பாடுறோம் இல்லையா, அதுதான் நம்மளுடைய மாநில பாடல். இப்போ ஒரு மாநிலத்திற்காக எல்லாமே இருக்கும். இப்போ மாநிலத்துக்கான மலர் ஒன்று இருக்கும். இப்போ தேசிய மலர் இருக்கு இல்லையா, தாமரை. அதே மாதிரி நம்ம மாநில மலர் என்ன?
செங்காந்தள்.
செங்காந்தல். மாநில மரம் பனை மரம்.
பனைமரம்.
மாநில புறா மரகத புறா.
மரகதப்புறா.
மாநில விலங்கு
வரையாடு.
நீலகிரி வரையாடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா. அப்போ நம்ம மாநிலத்திற்காக தனித்தனியாக எல்லா சிறப்புகளும் இருக்கு இல்லையா. இப்போ நம்ம உனக்கு எப்படி ஒரு பேர், ஒரு ஒரு இடம் நமக்கு இருக்கு இல்லையா, அதே மாதிரி நம்ம மாநிலத்துக்குரிய சிறப்புகள் இதெல்லாம். இப்போ நம்ம மாநிலத்தோட எல்லைகள் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டே சொன்னோம் இல்லையா, ஒரு வீடு அப்படி இருக்குன்னா நம்ம வீட்டுக்கு சுற்றி எந்த தூரம்லாம் நம்மளுடைய இடம், அது இது வரைக்கும் நம்மளுடைய ராஜாங்கம், நம்மளுடைய இடம், நம்மளுடைய நிலப்பரப்பு எது வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ எப்பயுமே நம்ம மேப்பு குறிக்கும் போது நாலு திசை நம்ம குறிச்சிருப்போம் இல்லையா, கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. இப்போ இங்கே கீழே பாருங்கள், தமிழ்நாடு மேப் நம்ம வரைஞ்சிருக்கோம் இல்லையா, தமிழ்நாடு மேப் வரைஞ்சிருக்கோம். இப்போ இந்த இது இந்த இதையும் பார்த்துங்க, இந்த மேப்பையும் கம்பேர் பண்ணுங்க. இப்போ பார்த்து தெற்கு இருக்கு இல்லையா, அதே மாதிரி இந்த மேப்பில் தெற்கு எங்கே இருக்கு, தெற்குல என்ன இடம் இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க பார்ப்போம்.
இந்திய பெருங்கடல்.
இந்திய பெருங்கடல். அப்போ தெற்கின் எல்லையாக எது இருக்கு? இந்திய பெருங்கடல்.
இந்திய பெருங்கடல்.
அதுக்கு நேராக அப்படியே வடக்கு வந்துருங்க, மேலே வந்து பாருங்க, மேலே என்ன இருக்கு? வடக்கே பழவேற்காடு ஏரி.
பழவேற்காடு. ஏரி.
இந்த பழவேற்காடு ஏரி எந்த மாநிலத்தை ஒட்டி இருக்குன்னா நம்ம தமிழ்நாடு இருக்கு இல்லையா, அதே மாதிரி ஆந்திர பிரதேசம்னு ஒரு மாநிலம், அதை ஒட்டி இருக்கு. அப்போ வடக்கே நமக்கு எந்த மா இது இருக்கு? ஆந்திர பிரதேசம் பழவேற்காடு ஏரி வரைக்கும் நம்மளுடைய எல்லைகள் இருக்குது.
பழ
அப்போ வடக்கே பழவேற்காடு, தெற்கே இந்திய பெருங்கடல்.
இந்திய பெருங்கடல்.
அப்போ கிழக்குல பாருங்க, அந்த இந்த வரைபடத்தை பார்த்து சொல்லுங்க, கிழக்குல என்ன இருக்கு?
வங்காள விரிகுடா.
வங்காள விரிகுடா. அப்ப அதுக்கு நேரா மேற்குல என்ன இருக்குன்னு பாருங்க, அரபிக்கடல்.
அரபிக்கடல்.
அப்ப நம்மளுடைய எல்லைகள் என்ன சொல்லுவோம்? வடக்கே பழவேற்காடு ஏரி ஆந்திர மாநிலம், தெற்கே இந்திய பெருங்கடல், கிழக்கே வங்காள விரிகுடா, மேற்கே அரபிக்கடல்.
கடல். இந்திய வங்காள.
இது நம்மளுடைய நீர்ப்பரப்புல சொல்லிட்டோம். அதே நிலப்பரப்புல சொல்றோம் அப்படின்னா இந்த அரபிக்கடல் இருக்கு இல்லையா, இந்த அரபிக்கடல் எந்த மாநிலத்தை ஒட்டி வரும்னா கேரள மாநிலத்தை ஒட்டி வருது. எந்த மாநிலத்தை ஒட்டி வருது?
கேரளா.
கேரள மாநிலத்தை ஒட்டி வருது. அப்போ மேற்கே நமக்கு என்ன இருக்குன்னு சொல்லலாம்? கேரளா. நமக்கு நிலப்பரப்பா எது இருக்கு? கேரளா. அப்போ வடமேற்கு, வடமேற்குல கர்நாடகா, வடகிழக்குல நமக்கு என்ன இருக்கு? ஆந்திரா இருக்கு. நம்ம என்ன பண்றோம்னா நம்ம கொடுத்துருக்க திசைகளை வச்சு இந்த மேப்பில் நம்மளுடைய இடங்கள் என்ன இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிக்கிறோம். சரி, இதற்கு முன்னாடி இந்தியா வந்து ஒருங்கிணை த தமிழ்நாடு வந்து மிகப்பெரிய ஒரு மாகாணமாக இருந்துச்சு. மெட்ராஸ் பிரசிடென்சி, மெட்ராஸ் மாகாணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மெட்ராஸ் மாகாணமாக இருக்கும்போது கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு எல்லாம் சேர்ந்து ஒருங்கிணைந்து இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் மொழி வாரியாக, என்னது மொழி வாரியாக வந்து பிரிக்கப்படுறாங்க.
மொழி வாரியாக.
மொழி வாரியாக பிரிக்கப்படும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் தெலுங்கு மொழி பேசுகிறவங்களாம் எந்த நாட்டுக்கு எதை பிரிச்சுட்டு போயிட்டாங்க? எந்த மாநிலத்தை?
ஆந்திரா.
ஆந்திராவை பிரிச்சுட்டு போயிட்டு தனியாக ஒரு மாநிலமாக உருவாகிடுச்சு. இந்த மெட்ராஸ் பிரசிடென்சி தான் இப்படி பிரிஞ்சிருக்கு. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் மலையாளம் பேசுகிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் எந்த மாநிலத்துக்கு பிரிச்சுட்டாங்க?
கேரளா.
கேரளாவா பிரிச்சுட்டாங்க. அதே வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் சரி தெலுங்கு பேசுகிறவங்களுக்கு பிரித்து கொடுத்துட்டீங்க, மலையாளம் பேசுகிறவங்களுக்கு பிரித்து கொடுத்துட்டீங்க, அப்போ எங்களுக்கும் பிரித்து கொடுங்கன்னு யார் போயிட்டா? கன்னட மொழி பேசுகிறவங்க மைசூரை பிரிச்சுக்கிட்டு கர்நாடகா. அவங்க என்ன பண்ணிட்டாங்க? அவங்க ஒரு தனி மாநிலமாக போயிட்டாங்க. இப்போ தமிழ் பேசுகிற நம்மளாம் எங்கே வசிக்கிறோம்? நம்ம மாநிலம் தமிழ்நாடு.
தமிழ்நாடு.
இப்படி நான்கு மாநிலங்கள் ஒரு காலத்தில் ஒன்றாக இருந்த அந்த மெட்ராஸ் பிரசிடென்சி மிகப்பெரிய மாகாணமாக இருந்தது. பிற்காலத்தில் நான்கு மாநிலமாக என்ன ஆயிடுச்சு? பிரிஞ்சிடுச்சு. இந்த நான்கு மாநிலம் தான் நமக்கு அண்டை மாநிலங்களாக இருக்கிறது. சரிங்களா? அப்போ கிழக்கே யார் இருக்கான்னா கேரளா. கிழக்கே யார் இருக்கா?
கேரளா.
கேரளா. வடமேற்குல யார் இருக்கா? கர்நாடகா. வடக்கே ஆந்திரா. இப்படி என்ன பண்ணிட்டாங்கன்னா சுற்றி நம்மளுடைய நிலப்பகுதி பிரிஞ்சிருக்கு. முற்காலத்தில் இது எல்லாமே சேர்ந்து ஒரே மாகாணமாக இருந்துச்சு. இதுதான் நம்மளுடைய தமிழ்நாட்டின் இயற்கை அமைப்பு. இது ஒரே ஒரு செயல்பாடு தான். இன்னும் நிறைய செயல்பாடுகள் இந்த லெசனில் இருக்குது. ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். நன்றி.